ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பொரியடலை, இதை வந்து பொட்டுக்கடலை இல்லைன்னா உடச்ச கடலை அப்படின்னு சொல்லுவாங்க. வெல்லம், இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. இதோட சேர்ந்து பால் வந்து எடுத்துக்கோங்க, பசும்பால் எடுத்துக்கோங்க. நம்மள பல பேர் பார்த்திங்கன்னா இப்போல்லாம் சொல்கிற ஒரு வார்த்தை, உடம்புல தெம்பே இல்லை, எனர்ஜியே இல்லை, அதனால் எந்த வேலையுமே வந்து கவனம் செலுத்த முடியலை, சாதாரண வேலை செஞ்சால் கூட உடம்பெல்லாம் வலிக்குது, சீக்கிரமாக சோர்ந்து போயிடுறேன், ரொம்பவே வந்து சோம்பேறித்தனமாக இருக்குது. இந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீர்க்கக்கூடிய இந்த தீர்க்கக்கூடியதுக்கு தான் நம்ம வந்து நம்ம இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோங்க. இந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்குதுன்னா இந்த ரெமடியை தாராளமாக வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த பொருளை வச்சு ஒரு நாளைக்கு வந்து மூணு நாளைக்கு தொடர்ந்து சாப்பிடணும். ஒரு நாளைக்கு ஒரு டைம் வீதம் வந்து மூணு நாளைக்கு வந்து நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டுக்கலாம். உடி இதை குடிக்கிறதுனால உடலுக்கு நல்ல ஒரு எனர்ஜியை கொடுக்கும், தெம்பை கொடுக்கும், நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியதுங்க. குறைவான விலையில் அதிகமான உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது இந்த பொட்டுக்கடலைங்க. வெல்லம் அதோடு சேர்ந்து ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கோங்க. இந்த மூணு பொருளை வச்சு தான் நம்ம உடலுக்கு சக்தி தரக்கூடிய ஒரு ரெமடி ரெடி பண்ண போகிறோம். ஒரு நாலு ஸ்பூன் அளவு வந்து பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு பீஸ் அளவு வந்து வெல்லம் எடுத்துக்கோங்க. ஒரு இரநூறு எம்எல் பால் எடுத்துக்கோங்க. பால் வந்து பசும்பாலாக இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. மாட்டுப்பால் இல்லாத சூழ்நிலையில் நீங்கள் வந்து பாக்கெட் பால் வாங்கிக்கிடலாங்க. பொட்டுக்கடலையும் வெல்லத்தையும் வந்து நீங்கள் மிக்சியில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க, பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அதை மாதிரி பாலை நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. பால் கொஞ்சமாக ஆறுனதுக்கு அப்புறம் அப்புறமா பாலை வந்து பொட்டுக்கடலை வெல்லம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதோடு சேர்த்து சாப்பிட்டு வரலாங்க. இதை காலையிலேயும் நைட்டும் சாப்பிட்றதுக்கு அப்புறமா வந்து நீங்கள் சாப்பிட்டு வந்துக்கலாம். அறுபது வயசு ஆனால் கூட இருபது வயசு மாதிரி சுறுசுறுப்பாக நல்லா தெம்பாக செயல்படலாங்க. எவ்வளோ கடினமான வேலை செஞ்சாலும் கூட உடல் சோர்வே வராது. ஏன் அப்படின்னா இந்த பொட்டுக்கடலையில் புரதச்சத்தும் கார்போஹைட்ரேட் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லை, இதில் மல்டி விட்டமின் நிறையவே இருக்குது. பொட்டுக்கடலை சாப்பிட்றதால உடலில் உள்ள எலும்புகள், நரம்புகள், தசைகள் வலுப்பெற்று உடலுக்கு நல்ல எனர்ஜியை கொடுக்கும். அதனால் நீங்கள் எவ்வளவு நேரம் வேலை செஞ்சாலும் உடல் சோர்வோ கவலை, அதாவது உங்களுக்கு வந்து டயர்டோ வந்து வராதுங்க, களைப்போ வராது. உடலுக்கு நல்ல சக்தியை வந்து கொடுக்கும். உடலுக்குள்ளே வந்து எல்லா உறுப்புகளும் நன்றாக இயங்குறதுக்கு இந்த பொட்டுக்கடலை ரொம்பவே வந்து ஒரு இன்றியமையாத ஒன்றுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நரம்புகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் பார்த்திங்கன்னா இந்த பொட்டுக்கடலை ரொம்பவே வந்து உங்களுக்கு உதவியாக இருக்குது. நரம்புகள் ஆரோக்கியமாக இருக்கிற பட்சத்தில் உடல் சீராக இயங்க எந்த பிரச்சனையும் இருக்காது. நரம்பு சம்பந்தமான பிரச்சனை உள்ளவங்க புரோட்டீனும் மினரல்ஸும் இருக்கிற இந்த ரெமடியை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நரம்பு சம்பந்தமான எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வர விடாதுங்க.
ஒரு நரம்புகளை நல்ல உறுதி வாய்ந்ததாக மாற்றும். நரம்பு தளர்ச்சி உள்ள ஆண்கள் இல்லற வாழ்க்கையில் ஆர்வம் இல்லாமல் இருப்பாங்க. அவங்க பொட்டுக்கடலையில் கொஞ்சம் பால் ஊற்றி இந்த இந்த ரெமடியை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தாது விருத்தியாகி ஆண்மை அதிகரிக்கும். அதுபோல் பெண்களுக்கு டெலிவரி நேரத்தில் சத்துக்கள் நிறைந்த உணவுகளை கொடுப்பாங்க. அது வந்து ரொம்பவே அவசியமானது. அந்த வகையில் எல்லா ஊட்டச்சத்துக்களும் நிறைஞ்ச இந்த ரெமடியை நீங்கள் எடுத்துக்கிடும் போது அவங்களுக்கும் வயிற்றில் உள்ள குழந்தையோட ஆரோக்கியமும் மேம்படுங்க. பிரசவ நேரத்தில் வருகின்ற உடல் சோர்வுகளை நீக்கும். இது ரொம்பவே வந்து உதவியாக இருக்குங்க. ரொம்பவே வந்து ஆரோக்கியமானது, ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. இந்த ரெமடியை குழந்தைகளும் எடுத்துக்கிடலாம். குழந்தைகளை எடுத்துக்கிடும் போது ஞாபக சக்தி திறன் வந்து அதிகரிக்கும். எப்போதுமே வந்து சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருக்கிறதுக்கு இது உதவியாக இருக்குங்க. பொட்டுக்கடலையில் அவ்வளோ நன்மைகள், ஆரோக்கிய நன்மைகள் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா வெல்லம். இந்த வெல்லத்தில் பொட்டாசியம், சோடியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, மெக்னீசியம், துத்தநாகம் இந்த மாதிரி சத்துக்கள் நிறையவே இருக்குது. இந்த வெல்லத்தில் இயற்கையான சத்துக்கள் நிறைஞ்சு இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரத்தத்தில் உள்ள நச்சுக்களையும் தீங்கு விளைவிக்கக்கூடிய கெட்ட பாக்டீரியாக்களையும் கெட்ட கொலஸ்ட்ரால் எல்லாத்தையும் வெளியேற்றி ரத்தத்தை வந்து சுத்தமாக்கும். அதுபோல் உடலில் ரத்தமே இல்லாதவங்க என்ன சாப்பிட்டாலுமே ரத்தம் வந்து கூடவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க டெய்லியும் ஒரு துண்டு வெல்லம் சாப்பிட்டாலே போதுங்க, ரத்தம் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி ரத்த சோகை உள்ளவங்களுக்கு அடிக்கடி உல உடல் பலம் இல்லாமல் சோர்ந்து காணப்படுவாங்க. உடல் வலி, மனவலி எல்லாமே வரும். அதுக்கு தேவையான எனர்ஜியை கொடுக்கக்கூடியது வெல்லம். வேலை செய்ய முடியாமல் மூட்டு வலி, தலைவலி, உடல் வலி, வலிமையே இல்லாமல் இருக்கிற இருக்கும் எனக்கு வந்து உடலில் தெம்பே இல்லைன்னு நினைக்கிறவங்க இந்த ரெமடியை தாராளமாக எடுத்துக்கோங்க. உடலுக்கு நல்ல வலிமையை கொடுக்கும். இந்த வெல்லத்தில் உள்ள கால்சியம் சத்து எலும்புகளோட பலத்தை பெருக்கும். எலும்புகள் வந்து இரும்பு மாதிரி உறுதியாகும். இந்த வெல்லம் ஒட்டுமொத்த உடலுக்கும் எனர்ஜியும் பலத்தையும் கொடுக்கக்கூடியது. இரநூறு எம்எல் காய்ச்சின பால் எடுத்துக்கோங்க. இந்த பால்லையும் அதிக அளவு கால்சியம் சத்து இருக்குது. உடலுக்கு எனர்ஜியை வந்து தரக்கூடியதுங்க. எலும்புகள், மூட்டுகள், தசைகள் எல்லாத்தையுமே வந்து வலுவாக்கும். நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக்கும். பாலில் நல்ல உறுதி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்குது. இது இம்யூனிட்டி பவரை வந்து அதிகமாக்கும். உடல் சோர்வு, உடல் வலி, மூட்டு வலி, சோம்பேறித்தனம் எல்லாத்தையுமே போக்கக்கூடியது. இவ்வளவு நன்மைகள் நிறைஞ்ச இந்த ரெமடியை தொடர்ந்து ஒரு மூணு நாளைக்கு எடுத்துகிட்டு வந்தாலே போதுங்க. உடலில் நல்ல ஒரு பலம், நல்ல ஒரு நன்மைகள் கிடைக்கும். நூறு வயது ஆனாலும் கூட உடல் சோர்வு, பலகீனம் இந்த மாதிரி குறைபாடு எதுவுமே உங்களுக்கு வரவே வராதுங்க. ஞாபக சக்தி திறன் வந்து உங்களுக்கு அளவுக்கு அதிகமாக அதிகரிக்கும். வயதுக்கேற்ற உடல் எடையை கூட்டவும் தசைகளை வலுவாக்கவும் டெய்லி இந்த ரெமடியை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டது ரொம்பவே நல்லது. அதுபோல் நரம்பு தளர்ச்சியால் துவண்டு போய் இருக்கிற ஆண்கள் இந்த ரெமடியை எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா நரம்புகளை வந்து பலம் பெற்று ஆண்மை சக்தி அதிகரித்து நரம்பு தளர்ச்சி பிரச்சனை வந்து உங்களுக்கு சரியாயிருங்க. குழந்தைகளுக்கு இந்த ரெமடியை ரொம்பவே கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. நல்ல உடல் வளர்ச்சிக்கும் தசை வளர்ச்சிக்கும் ஞாபக சக்தி அதிகரிக்கவும் புரதச்சத்து நிறைந்த இந்த உணவுகளை நீங்கள் கொடுங்க. ரொம்பவே நல்லது, ஆரோக்கியமானதுங்க.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா உடல் வளர்ச்சிக்கு தேவையான இந்த ரெமடியை சாப்பிட்டீங்க அப்படின்னா திசுக்கள், எலும்புகள், தசைகள் எல்லாமே வலுப்பெறும். அதனால் சிறப்பான உடல் வளர்ச்சியை பெறலாம். சின்ன பசங்களில் இருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த ரெமடியை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இரத்த குறைபாடு நீங்கி நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கும். இந்த ரெமடியை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.